தமிழகத்தில் 6.5 லட்சம் கோடி ரூபாய் முதலீடு வந்துள்ளது. உத்தரப்பிரதேசத்தில் 31 லட்சம் கோடி ரூபாய் முதலீடு வந்துள்ளதாக கூறும் அண்ணாமலை ஒரு அண்டப்புழுகர். ஓசூரில் மேயர் சத்யா கடும் தாக்கு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகரில் ஓசூர் சட்டமன்ற தொகுதி வாக்காளர் முகவர்கள் கூட்டம் ஓசூர் MLA Prakash தலைமையில் நடைபெற்றது. உணவுப் பொருட்கள் வழங்கல் மற்றும் உணவு பாதுகாப்புத்துறை அமைச்சர் சங்கரபாணி அவர்கள் பங்கேற்று நாடாளுமன்ற தேர்தலுக்கு தயாராவது குறித்தும் திமுக நிர்வாகிகளின் பணிகள் குறித்தும் ஆலோசனைகளை வழங்கினார். முன்னதாக ஓசூர் மேயர் S.A. Sathya அவர்கள் பேசுகையில், திருச்சியில் விமான நிலையம் திறக்க வந்த பிரதமர் மோடி மழையால் பாதிக்கப்பட்ட தூத்துக்குடி, திருநெல்வேலி ஆகிய மாவட்டங்களை பார்வையிட எவ்வளவு நேரம் ஆகியிருக்கும்? மக்களின் துயரங்களை பார்க்க கூட மனதில்லையா? இதுவரை மழையால் பாதித்தவர்களுக்கு மத்திய அரசு ஒரு ரூபாய் கூட கொடுக்கவில்லை. பாஜக ஆளும் மாநிலங்களுக்கு தான் நிதியை கொடுக்கிறார்கள். திருக்குறள், பாரதியார் பாடல்களை பாடும் பிரதமர் மோடியால் என்ன பிரயோஜனம்? தமிழ் பழமையான மூத்த மொழி என்று செம்மொழியான தமிழ் வளர்ச்சிக்காக அவர் ஒதுக்கிய நிதி 6 கோடி ரூபாய் மட்டும்தான். தமிழகத்தில் 6.5 லட்சம் கோடி ரூபாய் முதலீடு வந்துள்ளது. அண்ணாமலை உத்தரப்பிரதேசத்தில் 31 லட்சம் கோடி ரூபாய் முதலீடு வந்துள்ளது என்கிறார். தமிழகத்தில் வந்துள்ள முதலீடுகளை காட்ட முடியும். உத்தரப்பிரதேச உள்ளிட்ட பாஜக ஆளும் மாநிலங்களில் வந்த முதலீடுகளை காட்ட முடியுமா? அண்ணாமலையை பொறுத்தவரை அவர் ஒரு அண்டப்புழுகன். அவர் சொல்லும் பொய்களுக்கு அளவே இல்லை என விமர்சித்தார்.
மழை வெள்ளத்தால் மக்கள் எல்லாம் பாதிக்கப்படுகின்ற சூழ்நிலையிலே திருச்சிக்கு வந்தார் நம்முடைய பிரதமர். ஒரு நிமிஷம் திருச்சியிலிருந்து அவர் நினைச்சிருந்தா அரை மணி நேரத்துல அந்த பகுதிகளை பார்வையிட்டிருக்கலாம். பார்வையிட்டு அந்த மக்களுடைய பிரச்சனைகளை புரிந்து கொண்டிருக்கலாம். அந்த மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்திருக்கலாம். ஆனால் வரவில்லை. பேருக்காக நிதியமைச்சர் வந்தாரு, பாதுகாப்புத்துறை அமைச்சர் வந்தாரு, வந்தாங்க போனாங்களே தவிர இந்த நாட்டு தமிழக மக்களுக்காக இந்த மத்திய அரசு ஒரு துளி கூட உதவி செய்யவில்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மத்திய அரசை பொறுத்த வரைக்கும் பிஜேபி எங்கே ஆட்சி புரிகின்றதோ அங்கதான் அவங்க நிதி கொடுக்குறாங்க. திருக்குறள்ல பேசுறாரு, பாரதியார் பாடல்கள் எல்லாம் பாடுகிறார் பிரதமர். ஆனால் என்ன பிரயோஜனம்? தமிழ் மூத்த மொழின்னு சொல்றாரு, தமிழ் தான் உலகிலே சிறந்த மொழி, மூத்த மொழின்னு சொல்றாரு. ஆனால் இந்த மொழிக்காக அவர் ஒதுக்கிய நிதி எவ்வளவு என்பதை நீங்கள் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். 6 கோடி ரூபாய் இந்த மொழியோட செம்மொழிக்காக அவர் ஒதுக்கிய நிதி. ஆனால் அதுவே பார்த்தீங்கன்னா மறைமுகமாக இன்றைக்கு இந்தியை எப்படியாவது தமிழகத்தில் கொண்டு வந்து நம்முடைய மொழியை செம்மொழியை அழிக்க வேண்டும் என்று பார்க்கின்ற அரசு தான் இந்த மத்திய அரசு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக நம்முடைய நோக்கம் ஒரே லட்சியம் தான். அண்ணாமலை கூட சொன்னாரு, தமிழ்நாட்டில் வந்து 6 லட்சம் கோடி முதலீடு வந்திருக்கு. ஆனால் யூபியில வந்து 31 லட்சம் கோடி முதலீடு வந்திருக்கு என்று சொல்கிறார். நான் அண்ணாமலை பார்த்து கேட்கிறேன், 6 லட்சம் கோடி முதலீடு வந்திருக்கு என்று சொன்னால் கண்டிப்பாக 6 லட்சம் கோடியில ஒரு பைசா கூட குறையாம முதலீடு இங்க வரும், தொழிற்சாலைகள் தொடங்கும். அதற்கு உதாரணம் நம்முடைய ஒசூர். ஆனால் 31 லட்சம் முதலீடு யூபியில வந்திருக்கு என்று சொல்கிறாரே, அவர் காட்டுவாரா? 31 லட்சம் முதலீடு யூபியில அவர்கள் காட்டுவாரா? எல்லாம் பேப்பர்ல தான் இருக்கும். யூபியில 31 லட்சம் முதலீடு, குஜராத்ல 10 லட்சம் முதலீடு, 20 லட்சம் முதலீடு, இப்படி எல்லாம் காட்டுறாங்களே தவிர, ஆனால் அந்த நிதிகள் அந்த மாநிலத்துக்கு வந்திருக்கிறது என்று சொன்னால் கண்டிப்பாக இல்லை. அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு பொய்ப்புழுகர். அவர் சொன்ன பொய்களுக்கு அளவே இல்லை.